Congress கூட்டணியில் Congress வேட்பாளரான வால்மீகி நிறுத்தப்பட்டு 10,000 ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். எனவே இடைத்தேர்தலில் ஏற்கனவே போட்டியிட்ட Congress உக்கே தொகுதியை விட்டுக் கொடுத்தது திமுக. அருணகிரி அம்பலம் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். அப்போது ஆட்சியில் இருந்த MGR என்ன செய்தார் தெரியுமா? AIADMK வின் வேட்பாளரை தேர்வு செய்வதற்கான ஆட்சி மன்ற குழு கூட்டத்திற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. MGR என்ன முடிவு எடுப்பாரோ என்று மக்கள் ஆவலுடன் காத்திருந்த வேளையில் தனது பரம வைரியான திமுக ஆதரிக்கும் Congress கட்சியின் வேட்பாளருக்கு வலிய முன்வந்து தனது ஆதரவை தெரிவித்து மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கினார் MGR. யோசித்து பாருங்கள், ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டு எதிர்கட்சியாக கூட இல்லாத Congress கட்சி வேட்பாளரை ஆதரித்த ஒரே முதல்வர் உலகிலேயே இவர் மட்டும்தான். ஆனால் Congress என்ன செய்தது தெரியுமா? மாநிலத்தின் இரண்டு பெரிய கட்சிகள் தங்களுக்கு ஆதரவு அளிக்கிறேன் என்று சொன்ன பிறகு Congress அமைதியாக இருந்து விடுமா? Congress இன் மத்திய அமைச்சரான ஆர். வெங்கட்ராமன் திருப்பத்தூர் தொகுதியில் Congress தனித்தே போட்டியிடும், யாருடனும் கூட்டணி இல்லை, யாராவது ஆதரவளிக்க முன்வந்தால் ஏற்றுக்கொள்வோம் என்றார். Congress தலைவர் சுப்பிரமணியமோ இன்னும் பல படிகள் மேலே போய், எங்களுக்கு ஆதரவளிக்க எந்த கட்சி வந்தாலும் ஏற்றுக்கொள்வோம், ஆனால் எங்கள் கட்சி மேடைகளில் அவர்களை ஏற்ற மாட்டோம், அவர்கள் கட்சி கொடிகள் கூட எங்களது பிரச்சார வாகனங்களில் கட்டப்படாது என பகிரங்கமாக அறிவித்தார். இவ்வளவு அவமதிப்புக்கு பின்னரும் சொரணையற்ற MGR Congress ஐ ஆதரிக்கும் நிலையிலிருந்து பின்வாங்காமல் இருந்ததுடன் Congress வேட்பாளருக்காக பிரச்சாரமும் செய்தார். இறுதியில் Congress சார்பில் போட்டியிட்ட அருணகிரி அம்பலம் மிக பெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். பின்குறிப்பு: ஆர்கே நகர் தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெற்ற போது திமுக யாருக்கும் ஆதரவளிக்காமல் ஒதுங்கி நின்றதை வானுக்கும் பூமிக்குமாய் குதித்து ஏளனம் செய்த இன்றைய AIADMK அப்ரசண்டிகளுக்கு அவர்களின் தலைவரான MGR செய்த கோமாளித்தன அரசியல் எல்லாம் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை.